சரியான சோகமாக எனக்கு அதில் நிற்கும் பொழுது பெரிய அளவில் கண் கலங்குறதாகவே போயிட்டு. ஏன்னா சின்ன வயசுல அந்த பிள்ளைகளை நீ தனிமையில இருந்து என்னதான் இருந்தாலும் தாய் தகப்பன் இருந்தாலும் ஒரு
ஒரு தாய் இருக்கிற மாதிரி வராது. அந்த அவக்கு ஈரல் டக்கான அப்புறம் ஈரல் அப்படியே வெக்க பிடிச்சி ஈரல் கருகிட்டு தான் முள்ளாலேயாதுன்னு சொல்லிச்சினம்.
கேட்பதுமே வந்து
அவ ஒரு ஆசிரியர் என்ன?
ஹார்ட்லி காலேஜில் தான் அவள் வந்து படிப்பிக்கிறேன்னு சொல்லியிருந்து சர்மியின் வீட்டு பக்கத்தில் நடந்தது. ஒரு தாய் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற இடத்துல தாய் வந்து
சரி, அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எங்கள் போடுற செய்திகள் உங்களுக்கும் வரும். நீங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா. இன்னைக்கு அங்கே நிற்கிறோம்டா அங்கே வீட்டை தான். இன்னைக்கு வந்து என்னென்னா எனக்கு பிடிச்சாங்க, என்னை பிடிச்சாக்கள் மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மோனிகா விளக்குக்கு புதுசாக வராக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தான். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ புதுசு புதுசாக வரும். இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா இன்றைக்கி ஒரு சோகமான எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நடந்த ஒரு சோகமான கதையை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எங்கள் போடுற செய்திகள் உங்களுக்கும் வரும். நீங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண லைக்கை போட்டு விடுறீங்க. அதான் அப்படியா சப்ஸ்கிரைப் எதுன்னு தெரியாட்டிக்கு என்னென்னா அது பெல் பட்டனை அமர்த்துங்க. அதான் எங்களுக்கும் நல்ல சந்தோஷமாக இருக்கும். பாமா அம்மாப்பா அது என்னன்னு சொல்லுவினோம்.
ஓகே, இந்த காலை வேளையில் எல்லோருக்குமே வந்து வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்றைய நாளில் வந்து இந்த விடிஞ்ச உடனேயுமே காலையில் வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்துருந்துச்சு எங்களுக்கு. அதாச்சும் வந்து சர்மிண்ட அம்மாண்ட வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து தான் சர்மிண்ட அவ மாமி வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தா, எங்கே நிற்கிற, ஓகேயா இருக்கிறியான்னு சொல்லி. அப்போ சூழ்நிலையை கேட்டுட்டு சொல்லியிருந்தா, விடிய காலமையுமே உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் நடந்த சம்பவம் உனக்கு தெரியுமான்னு சொல்லி. அப்போ அதை பற்றி தான் இன்றைய நாளில் வந்து நாங்கள் கதைக்கிறதுக்காக இருக்கிறோம். மோனிகா வந்து சொல்லியிருந்தா இன்றைக்கு வந்து ஒரு சோகமான ஒரு நிலைமை என்று சொல்லி அதை பற்றி தான் கதைக்கிறேன்னு சொல்லி. ஓகே, நாங்கள் அதுக்கு முன்னாடி கதைக்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு சப்போர்ட் அமையுமன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். உண்மையிலேயே வந்து முக்கியமாகவே இன்றைய நாள் வீடியோ வந்து இந்த எல்லோருக்குமே வந்து இது ஒரு பயனுள்ளதும் ஒரு நாங்கள் வந்து நம்புகிறோம். காரணம் என்று சொன்னால் இது எங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கக்கூடாது, எல்லோருக்குமே இது தெரிஞ்சிருக்க வேணும் என்றதுக்காகவே இந்த இதை வந்து நாங்கள்
இப்ப சில விஷயங்கள் அறியாம செயல்படினமே, அதை நாங்கள் ஒரு விழிப்புணர்வாக வெளியில நாங்க சொன்னா நிறைய பேர் அதை அறிஞ்சு கொள்ளலாம் என்ன?
அதுவும் இந்த மார்கழி மாசத்தை என்று சொன்னால் உண்மையிலேயே வந்து எத்தனையோ நுளம்புகள், பூச்சிகள், புழுக்கள் என்று சொல்லி நிறைய இதுகள் எல்லாமே வீட்டுக்குள்ள வேற பார்க்கும்.
மழை ஆரம்பிச்சுதுன்னு சொன்னா பூச்சி நுளம்பு தான் அதிகமாக இருக்கும் என்ன.
அப்போ கண்டிப்பாக இப்போ அதனடியால் இப்போ நாங்கள் ஒரு வீட்டுக்கு வெளிச்சத்தை போட்டோம்னு சொன்னால், லைட்டு அதை வெளிச்சம் போட்டோம்னு சொன்னால் நிறைய பூச்சிகள், ஈசல்கள், மழை நேரம் உண்டா எல்லாமே வரும். ஆனால் அதை பிடிக்கிறதுக்கு பல காட்டு, அதாச்சும் வந்து வெளியில இருந்து பல பூச்சிகள் உள்ளுக்குள்ளே வேற பார்க்கும். அதாச்சும் வந்து சாதாரணமாக ஒரு டிவி வெளிச்சமாக இருந்தாலும் அதில் பல்லி வந்து டிவியில் நிற்கிற பூச்சியை பிடிக்கிறதுக்காக நிற்கும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற வெளிச்சத்துக்கு வர பூச்சிகள் சில வழியில் சின்ன தவளையில் எதுவும் வந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னு சொன்னால் அதை கண்டிப்பாக பிடிக்கிறதுக்கு பாம்புகள் வரும். அப்போ அதை உண்மையிலேயே வந்து தாய் தகப்பனாக இருக்கிற பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ள வேணும் என்று சொல்லி அதுக்குள்ள சின்ன வீட்டுக்குள்ளே இருக்க சின்ன ஓட்டைகள் அதுகளுக்கு எல்லாம் மருந்தடிக்க பார்ப்பினோம். ஏன்னா கண்டிப்பாக இதுகளுக்குள்ள பூச்சி புழுக்கள் வரக்கூடாது, எங்களோட பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கணும். அதே மாதிரி தான் இன்றைய நாளிலேயும் வந்து நடந்த ஒரு துயரமான ஒரு சோகம், கடும் துயரமான ஒரு கதையை தான் இன்றைய நாளில் வந்து பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். உண்மையிலேயே எல்லாருடைய வீட்லேயுமே வந்து சிலிண்டர் இருக்கும்.
கேஸ் நார்மலாக எல்லா வீட்டிலையும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தான் நாங்கள் வச்சிருப்போமே. நான் அப்படி இந்த இந்த கேஸ் பாவிக்கிறோம் அப்படின்னா அந்த சிலிண்டரை பாதுகாப்பை தான் வச்சிருப்போம். என்னென்னா அது எங்களுக்கு ஒரு ஆபத்தை விளைவிக்க. போன வருஷமும் அப்படித்தான் சிலிண்டர் எல்லாம் வெடிக்குது அப்படி இப்படின்னு சொல்லலாம். நியூஸ் வந்து சரியா பயந்து சிலிண்டர் வெளி முத்தத்தில் இருக்கும், அடுப்பு தான் வீட்டுக்கே இருக்கும் அப்படியான சூழ்நிலை அப்படித்தான் வச்சு பாவிச்சு கொண்டு எல்லாருமே இருந்தது. அப்புறம் தற்போது அதெல்லாம் ஓகே ஆகிட்டு பிரச்சனை இல்லை. இப்போ சிலிண்டர் வெடிக்கலையண்ட அப்படியே நார்மலாக வீட்டுக்குள்ளேயே வச்சு சிலிண்டரை பாவிச்சு கொண்டு இருக்கிறோம்.
இப்படி சொல்கிறீங்க, என்ன நியூஸ் என்ன சம்மந்தம் நடந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையிலேயே சர்மியின் வீட்டு பக்கத்தில் நடந்தது. ஒரு தாய் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற இடத்துல தாய் வந்து பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு பிள்ளைகளை வந்து படிக்க விட்டுட்டு, பிள்ளைகளுக்கு வந்து முக்கியமாகவே இப்போ காலத்தில் நுழம்பு தானே. அப்போ அதனடியால் இந்த நுழம்பு திரியை வந்து கொளுத்தி வச்சிருக்கணும். நுழம்பு திரியை வந்து கொளுத்தி வச்சுட்டு அவள் வந்து வீட்டுக்கு கரையான் வாரபடியால் இந்த இது வந்து கரையானுக்கு வந்து ஸ்ப்ரே விற்கிறது. இது ஸ்ப்ரே இல்லை, நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு காட்டுறேன். இது ஒரு தண்ணி போத்தில் உண்டு. அப்போ எப்படி இதுக்குள்ள வந்து ஸ்ப்ரே முடிஞ்சுன்றபடியால் அவள் வந்து இதுக்குள்ள மண்ணெண்ணையும் கலந்து போட்டு வீடு ஃபுல்லாக அப்படி இப்படிலாம் அடிச்சிருக்கிறான். அடிச்சிட்டு வந்து நுழம்பு திரியுமே வந்து பக்கத்தில் கொளுத்தி வச்சிருக்கணும்.
நுழம்பு ஸ்ப்ரே அடிச்சு போட்டுத்தானே அப்புறம் நுழம்பு திரிய கொளுத்தி வைப்போம் வீட்டுக்குள்ளேயே சொல்லித்தான் நெருப்படியை தட்டி பார்த்துக்கா எரிக்கலையேன்னு சொல்லி கிச்சனுக்கு கொண்டு கேஸ் அடுப்பை மூட்டைக்கு தான் நமக்கு அந்த முகத்தில் அந்த என்ன சொன்ன நுழம்புக்கு அடித்த ஸ்ப்ரேன்ற தன்மைக்கு அது பொக்கண்டு பற்றி அவனோட முகத்தில் பிடிச்சி அவனோட உடுப்பு போட்டிருக்க உடுப்பு எல்லாம் டக்குன்னு பத்திட்டுதான்.
இப்போ சில வீட்டில் வந்து நெருப்பட்டிகள் உண்மையிலேயே வந்து நெருப்பட்டி பாவிக்கிறது எல்லாமே வந்து சரியான குறைவாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ கேஸ் தானே இருக்கிறடைய சூச்சை போட அடுப்பு பத்து.
ம்.
அப்போ மோனிகா இங்கே வா.
நேற்று கம்சியாக்கும் என்ன இந்த நுழம்பு திரி எங்கே கொண்டு கொளுத்தினீங்க? கேஸில் கொண்டு நேற்று நெருப்படி இல்லைன்னு கொளுத்தின வேணும். இது
டெய்லி கூடுதல கேஸ்லாம் கொளுத்துறோம் நாங்கள்.
எங்களுக்குமே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமாக இருக்குது. இன்றைய நாளில் இருந்து இந்த நுழம்பு திரியை வந்து கேஸில் கொளுத்துற வேலை இன்றையோடைய நாங்கள் அதை தடை செய்கிறோம்.
இப்ப இதை என்ன சொல்லுங்க, அப்ப என்ன காரணம்னு சொன்னா, இப்ப நுழம்ப கொல்றதுக்கு இதுல ஒரு கெமிக்கல் எதுவும் சேர்த்திருப்பாங்க. அது அந்த கேஸ் அதுகளில் தண்டிக்க சில சம்டைம் அது பார்த்தா, ஆனா அவ அந்த ஸ்ப்ரேன்ற இதுதான் கூட இதா இருந்திருக்குது என்ன.
முக்கியமாகவே இந்த ஸ்ப்ரே வந்து என்னன்னு சொல்ற ஒரு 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 ஆவியா வந்து இருக்கும். ஒரு பெட்ரோல்ல இருந்து ஒரு இது வருமே பக்கண்டு பத்துற மாதிரி.
எனக்கு அது சொல்றவிய நுழம்பு திரியெல்லாம் இட்ட வச்சுங்க, இதை சுவாசிக்க ஸ்ப்ரே ஆகல மோசம் இல்லை, சுவாசத்துக்கே கூட ஆண்டுவினா அது கூடுதலாக பயன்படுத்துற இல்லை. அவங்க ஏதோ கணக்கு நான் நிறைய நுழம்பு போட ஸ்ப்ரேயை பயன்படுத்திருக்கிறாங்க. இல்லையா எனக்கு ஸ்ப்ரே பயன்படுத்துறவங்க சில பேர் என்ன அப்படி எல்லாம் இருக்குது.
கண்டிப்பா. அப்ப அந்த வகையில உண்மையிலேயே வந்து அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அதாவது வந்து மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. பத்தினோடனே பிள்ளைகள் எல்லாமே வந்து உடனே கட்டி பிடிச்சு உருண்டு
அது புள்ளிகள் என்ன செய்தார்கள்டா, அம்மா தண்டி போட்டு தண்டை சொல்லிட்டு உடனே வந்து என்ன செய்தார்கள், டக்குன அந்த ஈர தண்ணி தண்ணி ஊத்தி இருக்குதோ
தண்ணி எல்லாம் வள்ளி ஊற்றி பெட்டில் எல்லாமே தண்டி எல்லாம் போட்டு தண்டிக்கணும் சரி வரையில. அப்போ உடனேயுமே மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் மந்தியில ஏலாதுன்னு சொல்லி பெரிய ஆஸ்பத்திரிக்கு அதாவது யாழ்ப்பாணம் அனுப்பியிருந்த யாழ்ப்பாணம் அனுப்பி 2 நாள் ஆயிட்டு 2 நாளோட அவங்களோட வந்து விடியப்பறமே வந்து
அவ ஈரல் டக்குன அப்புறம் ஈரல் அப்படி வெக்க பிடிச்சி ஈரல் கருகிட்டு தான் முள்ளாளு அப்படின்னு சொல்லிச்சினம். அவ ஒரு ஆசிரியர் என்ன
ஹார்ட்லி காலேஜில் தான் அவள் வந்து படிப்பிக்கிறேன்னு சொல்லி இருந்துச்சு. நம்முடைய காலையில் நான் அவடத்துக்கு போயிருந்து நான் போகும்பொழுது உண்மையிலே எல்லாருமே ஒரு துயரமான ஒரு நிலையில நிற்கிறாங்க. ஒரு மனுஷன் வாழ்க்கை ஆரம்பம் என்னன்னு சொல்றது, அவங்க வந்து வயசும் குறைவு, 42 வயசு திட்டம்னு சொல்லியிருந்தவங்க.
கொஞ்சம் 40.
பிள்ளைகளில் வந்து படிக்கிறேன்னு சொன்னால் நிறைய ஒரு கனவுகளோட இருந்திருப்பினம். அந்த கனவு வந்து நிலையாக இருக்க வேணும். இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில வந்து எத்தனை பிள்ளைகளை படித்து ஒரு நிலைக்காக்கி அப்புறம் பிள்ளைன்ற பிள்ளைகளை பார்த்து தாளாட்டி சீராட்டி வளர்க்கணுமென்று எவ்வளவு கனவுகளோடு இருந்தவங்கன்ற ஒரு தாயின்ற ஒரு மரணத்தை காணக்கூடிய மாதிரி அந்த பிள்ளைகள் இருந்துக்கணும். அந்த பிள்ளைகள எதிர்காலம் எப்படி இருக்குமென்றதை நாங்கள் வந்து யோசிச்சு பார்க்கணும். உண்மையிலேயே வந்து ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் நடக்குதுன்னு சொன்னால் அது எங்களுக்கு நடக்குதுன்றது மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து நான் நினைச்சு கொள்வது. காரணம் என்ன சொன்னால் மற்றவங்களோட துக்கம் வந்து எந்த ஒரு துக்கமாக இருக்குமென்ற மாதிரி எனக்கு நடந்தது மாதிரி தான் நினைப்பேன். என்றால் ஒவ்வொருத்தரையுமே பிள்ளைகள் தாய் தகப்பன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையுமே எங்கண்ட தான் நான் நினைச்சு கொள்றது என்ன.
அதான்
அப்போ அந்த வகையில் உண்மையிலேயே போயிருந்து நான் சரியான சோகமாக எனக்கு அதில் நிற்கும் பொழுது பெரிய அளவில் கண் கலங்குறதாகவே போயிட்டு. ஏன்னா சின்ன வயசுல அந்த பிள்ளைகளை நீ தனிமையில இருந்து என்னதான் இருந்தாலும் தாய் தகப்பன் இருந்தாலும் ஒரு
ஒரு தாய் இருக்கிற மாதிரி வராது அந்த இடத்துல. அவவும் அன்றைக்கு தான் நினைச்சிருக்க மாட்டான் என்ன உண்மையில அந்த வீட்டுக்குள்ள வச்சு நுழம்பு திரிய நெருவு பட்டியால தட்டி பார்த்துக்க நான் நினைக்கிறேன் நெருவு பட்டி பத்து இல்லையா, அதால தான் கொண்டு போய் கேஸ் அடுப்புல எனக்கு நான் நினைக்கிறேன் அவன் உடுப்புலையும் அந்த ஸ்ப்ரேன்ற தன்மையில் பிடிச்சிருந்ததோ தெரியல.
சாரியில வந்து இப்போ அதான் அந்த பெக்ட்டுக்கு டக்குன்னு பத்தி அவ கட்டியிருந்த உடுப்பு வந்து நைலோன் துணியாம். அதுல இருந்து அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சு அப்படியே அவங்களோட தசை தோலுகள் எல்லாமே வந்து உதிர வலிக்கட்டிதான்.
அதோட என்ன செய்ததுண்டா பிள்ளைகள் கொண்டு வந்து டக்குன நெருப்பு பார்த்துட்டோம்னா பிள்ளைகளுக்கும் தெரியாது என்ன டக்குன தான் வந்து தண்ணியை ஊற்றி விட்டுட்டினாமா.
ஓ,
அந்த தானே தானே இது பக்கி அந்த நெருப்பு அணைக்கிறதுக்காக பிள்ளைகளுக்கும் விளங்காது.
அது தெரியாதுதான் அவங்க கூடுதலா அந்த எஃபெக்ட் தெரியாது பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம இருந்திருக்கும்.
அது நேரம் ஒரு 10:30 10 மணி 10:30 நடந்துவான். பக்கத்துல சத்தம் பிள்ளைகள் போட்டிருக்குதால் வெளியில கேட்க இல்லையா, பக்கத்துல வீடுகள்லயும் ஆக்கள் இல்லையாம ஏதோ ஒரு விசேஷமா போயிட்டு நம்ம புறவு புள்ளிகளுக்கு தாக்கி தண்ணியெல்லாம் ஊத்திட்டு ஒரு கொஞ்சம் தூரம் இருக்கிற வீட்டுல தான் போய் கூப்பிட்டு அப்புறம் அவங்க வந்து பார்த்து தானே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதான்.
மேலே நான் இதே இடத்துல இருந்து அங்க நடந்ததை நான் எப்படி நடந்திருக்குமான்றதை யோசிச்சு பார்க்கிறேன். அந்த துயரம் எப்படி நடந்திருக்கும் அந்த நேரம்.
தயவு செய்து என்ன சொல்லிட்டோம்டா இதுல ஒன்று சொல்றோம், இந்த ஸ்ப்ரே அந்த நுழம்புக்கு ஸ்ப்ரே புகை போடுங்க நீங்க வீட்டுல, அது பிரச்சனை இல்லை. அந்த வேப்பம் இலைகள் பொச்சுகள் எல்லாம் போட்டு அது போடுங்க, அது பிரச்சனை. ஆனா நுழம்பு திரியையும் கொஞ்சம் விட்டு வாப்ப மெத்தையில எல்லாம் நுழம்பு திரியெல்லாம் வச்சுறாங்க கட்டிலுகளை எல்லாம். சில இடங்கள்ல அதுவும் நடந்திருக்கு. நான் மெத்தையில மூன்று அப்படி அந்த குடும்பம் அப்படி நுழம்பு திரிய கொஞ்சம் விட்டு வச்சிருங்க.
கண்டிப்பா நுழம்பு வலையோட அப்படி எரிஞ்சு இருக்குது.
சின்ன பிள்ளை இருக்கிற இடத்துல வச்சிருங்க. சுவாசிக்க கூடாது. இது கூடுதலா வீசிங்கார கட்டாயம் சுவாசிக்க கூடாதுன்றவி அவைக்கு மூச்சு திணறல் வரும். அதே மாதிரி நுழம்பு திரி பாவிக்கிறவங்க கொஞ்சம் எட்டவா வச்சிருந்தா நல்லது. மற்ற கேஸ் அடுப்புல போய் நுழம்பு திரியா இருக்கட்டுக்கும். மற்றது ஸ்ப்ரே அடிக்காதுங்க. என்னோட ஸ்ப்ரே அடிக்க எங்களோட உடம்புகள்லையும் சில இந்த ஸ்ப்ரேன்ற தன்மை பிடிக்கும் என்ன அது கூடுதலாக அந்த அதில் பாவிக்கிற கெமிக்கல் கூட பவராக இருக்கும்.
கண்டிப்பா.
உடனே நுழம்ப இல்லாம ஆக்குறதுக்கு அவ்வளோ ஒரு பவரை தான் பாவிப்பாங்க. அப்ப அது வீடு அமுக்கமா இருக்கு, அந்த ஸ்ப்ரே வீட்டுக்குள்ளதான் நிற்கும், வெளியில போகாது.
இப்ப இன்றைக்கு வந்து அந்த இடத்துல வந்து பொடி வரையில என்று சொல்லுவாங்க. இதான் உண்மையிலேயே மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கும் வரையும் பேர் சொல்லி அழைக்கிறது என்ன, சருமி சுமன் என்று சொல்லி அழைக்கிறது.
ம். இன்றைக்கு ஒரு ஆசிரியர் கேட்க அந்த ஆசிரியர்கிட்ட பேரை தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல ஆசிரியர்கிட்ட பேர் சொல்லல, பொடி இன்னும் வரையில.
அதான் பொடி எதுவும் வரையில என்று சொல்லி இதான் மனுஷனுடைய வாழ்க்கை. நாங்கள் இருக்கிறது இன்றைக்கு இருக்கிறது நாளைக்கு இருப்போமா தெரியான்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது வந்து ஒரு வெறும் பேச்சுக்காக சொல்லல, மனசுல இருக்கிற ஒரு உணர்வாக தான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த பூமியில நாங்கள் இருக்கும் வரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்க வேணும். அதைத்தான் நான் என்னால சொல்ல முடியும் இந்த இடத்துல. நாங்கள் அன்பை காட்டுவோமா இருந்தால் உண்மையிலேயே கடவுளுடைய ஒரு ஆசீர்வாதம் பெரிய அளவில் இருக்கு. எங்களுக்கு எங்கள் குடும்பங்களுக்கும் சரி, எதுவுமே ஒன்றுமே நடக்காதபடி கடவுள் பார்த்து கொள்வார். அதைத்தான் நான் உங்களோட நீங்கள் வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு நான் சொல்லிக் கொள்றது. நாங்கள் யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒருதன் ஒரு பிழை செஞ்சிட்டான்னு சொன்னாலும் அவனை நாங்கள் வந்து ஒரு மன்னிக்கிற ஒரு சலாக்கியம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் கண்டிப்பாக. என்று சொன்னால் நாங்கள் மன்னிக்காவிட்டால் எங்களுடைய பாவங்கள், நாங்கள் செய்கிற பிழைகள் சரியில்லை, கடவுள் வந்து மன்னிக்க மாட்டாரு. நான் பதினடியால நாங்கள் வந்து கண்டிப்பா அவங்களோட இப்ப என்ன சொன்னா இந்த காலத்துல ஒருத்தனுக்கு ஒருத்தன் பிழை செஞ்சோடனே அவனை பழி வாங்கணும், அவனை வெட்டணும், அவனை குத்தணும், அவனை அடிக்கணும், அவனை கொல்லணும் என்ற ஒரு உலகம் அப்படித்தான் காலம் போய்க்கொண்டிருக்குது. நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு நீங்க சொல்ல பார்த்துருந்தீங்கன்னா தெரியும்.
இன்றையில இருந்து நானும் முடிவெடுத்துக்கொள்ளுங்க. நெருப்பு படி கூடுதலாக அந்த குளிர் டைமுகளில் சிலது எரியாது, டக்குனு கொண்டே கேஸ் அடுப்பில் தான் பாவிக்கிறேன். இதுவும் இப்போ இந்த இதுக்கு நாங்கள் கேஸ் அடுப்பில் அது எரிய வைக்கிறது, அதுவும் ஆபத்தை கொண்டு வந்து விடுவிக்கும். இனிமே இருந்து நான் கேஸ் அடுப்புல தண்ட மாட்டேன். நேற்றும் கம்சியாட்டு சொன்னார், கேஸ் அடுப்புல மூட்டி கொண்டு வா கம்சின்னு சொல்லி. அப்போ கம்சிட்டு சொன்னா மூட்டி போட்டு கேஸை ஆஃப் பண்ணி விடுன்னு சொல்லி. சம்டைம் நின்றுட்டு தானே அடுப்பு நூந்துட்டு நின்றுட்டு கேஸ் அந்த சூச்சோ வடிவா லொக் பண்ணாமையும் வந்துடுவேன். அப்போ வந்து திருப்பி திருப்பி கேட்டேன் நான், ஆஃப் பண்ணி. ஓ மாமா எனக்கு தெரியும். அப்போ நான் சொன்னேன், நான் கேஸ் அடுப்பு நிப்பாட்டிக்க ஒரு டக்குங்கட்ட ஒரு சத்தம் ஒன்று கேட்கும் சூச்சாலின்னு சொல்லி. இனிமே இந்த வேலையில நாங்களே கையை விட உடனே ஒரு லைட்டரோ இல்லாட்டிக்கு ஒரு நெருப்பு பொட்டியோ வாங்கி வச்சுக்கோ. நெருப்பு பொட்டி சம்டைம் அந்த குளிருக்கு எரியாது. ஒரு லைட்டரை வாங்கி வச்சு லைட்டரும் ஆபத்து தானே.
சில இப்போ கடையில் இருக்கிற நுழம்பு திரியலும் வந்து என்னன்னு சொல்ல குளிருக்கு இப்போ இது வந்து ஒரு என்னன்னு சொல்ல ஒரு சும்மா சாதாரணமான ஒரு இதுதானே.
ம்
இது வந்து சிலது பூத்து போய் அந்த மாதிரி இருக்கும்.
ம் ஏன் இந்த பாக்கெட்டுக்கு இருந்து வெளியில எடுத்து வச்சோம்டா இதே குளிருக்கு தாண்டி போயிடும்.
இந்த வந்து பார்த்தீங்கன்னா காற்று போன உடனே வளைவு ஏற்படும். வளைவு ஏற்பட்ட உடனே நாங்கள் போட்டு இப்போ நெருப்புல இதுல கொண்டு கேஸில் பிடிக்க நேரம் பிடிக்கும்ன்றது மாதிரி. அப்படி இதுகள் எல்லாமே வந்து நீங்கள் பாவிங்கோ, ஆனால் மிக கவனமாக பாவிங்கோ என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய
இன்றைக்கு நுழம்பு திரி, இப்ப நுழம்பு திரின்றது நுழம்பு ஸ்ப்ரேன்ற ஒரு நுழம்பை கொல்லுதண்டா ஒரு மனுஷனை கொல்றதுக்கு மாத்திரமே இன்றைக்கு அதே மாதிரி தான் நடந்திருக்குது.
அதான் அப்போ நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில மிக முக்கியம் எல்லாமே வந்து ஒரு அனுபவமாக கற்றுக்கொள்ள வேணும். ஏன்னா அந்த வீடியோவில் நாங்கள் போட்டுக்கொள்றது ஒவ்வொன்றையும் தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களோட வீட்லேயும் கண்டிப்பாக இது உள்ள நீங்கள் பாவிக்கிறார்களாக இருப்பீங்க. அப்போ அதனடியால் நாளைக்கு உங்களோட வீட்லேயும் இப்படி ஒன்று நடந்துடக்கூடாது. அது உங்களோட விட சரி எங்களோட விட இருந்தாலும் சரி ஒன்று நடந்துடக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய ஒரு குறிக்கோள். என்று சொன்னால் உண்மையிலே எல்லாருமே நல்லா இருக்க வேணும், நல்ல ஆசீர்வாதமாக இருக்க வேணும், பிள்ளைகள் எல்லாரும் சுகமாக இருக்க வேணும், குடும்பம் நல்ல ஆசீர்வாதமாக இருக்கணும் தான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறதும் கடவுளையும் வந்து வேண்டிக் கொள்றது.
இப்ப இன்றைக்கு நாங்கள் என்ன சொன்னது, அப்படி ஒன்று நடந்தது, நிறைய மக்களுக்கு அதை நாங்கள் விழிப்புணர்வா சொல்லணும் என்று சொல்லி எத்தனை பேரோ இது சம்பந்தமா நடுவலம் செய்து கொண்டு இருப்பாங்களே, நான் தெரியாம செய்யலாம், அது நாளைக்கு அவங்களுக்கு ஆபத்தா முடியும். அப்ப நாங்கள் இப்படி ஒரு பதிவு ஒன்று சொல்லணும்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பா நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
போன வருஷம் நான் வந்து போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. போன வருஷம் வந்து அந்த ரெண்டு வெளி மாவட்டத்திலேருந்து வேலைக்கு வந்தாக்கள் அவங்க ரூமில் நின்ற பொழுது சீனாவடி அந்த வெடியை கொளுத்தி போட்டிருக்கிறாங்க. போட்ட உடனே சிலிண்டர் லீக் ஆகி வெடித்து அவங்க ரெண்டு பேருமே வந்து மறித்திருக்கிறாங்க.
ம்.
சாதாரணமாக ஒரு தனிமையிலிருந்து மறித்துட்டு போகிறன்ற குடும்பங்களாக இருக்க இந்த பிள்ளைகள் தனிப்பட்ட ரீதியில் இருக்குங்கள், குடும்பம் தனிப்பட்ட ரீதியில் என்று சொன்னால் குடும்பமாக இருந்து இந்த வாழ்க்கையில வந்து சாதாரணமாக வாழ முடியாம இருக்குதுன்னு அப்படி இருக்க அதுக்குள்ள ஒரு பிரிவுகள் ஏற்பட்டதுன்னா மன உளைச்சல்.
நான் நினைச்சேன் இப்ப அந்த இடத்துல அண்டு வெள்ள அவக்கு நடந்ததை அதே சிலிண்டர் வடிச்சிருந்தா என்ன நிலைமை யோசிச்சு பாருங்க.
உண்மையிலேயே சிலிண்டர் படிச்சு
வெடிச்சிருந்தா அந்த வீடே சரி. அந்த இந்த ரெண்டு புள்ளிகள் அவர் கொழும்பு போயிட்டார் அங்க ஹஸ்பண்டு. அப்ப அந்த புள்ளிகள் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். சிலிண்டர் நல்ல சம்டைம் ஏதோ சிலிண்டர் வலிக்கையில் அவன் அந்த வெக்க அந்த நுழம்புண்ட இந்த வெக்கை அதால தான் தாண்டி இருக்கு தவிர அது அவ டக்கனை பிடிச்சிட்டுது இல்லைன்னு சொன்னா சிலிண்டரும் படிச்சிருந்தா கட்டம் சரி.
என்னுடைய ஆளுக வந்து இந்த நியூஸை வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ என்னென்னு மற்றவங்களை சேவ் பண்ணி கொள்ளுங்க. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருமே வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்க வேணும் என்றதை நாங்கள் இந்த வீடியோ வந்து சாதாரணமாக போட்டுட்டு வர்ற இல்லை. எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள், பார்க்காம இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்க வேணும், அன்பாக இருக்க வேணும்ன்றதை தான் நாங்கள் வந்து கடவுளை வந்து வேண்டிக் கொள்வது. இதுக்கு மிஞ்சி உண்மையில என்னன்னு சொல்றது, மிக மிக
எப்பவுமே நீங்க மிக மிக கவனமா இருங்கோ, பாதுகாப்பா இருங்கோ, எதுலேயும் எச்சரிக்கையோடு செயல்படுங்கோ.
கண்டிப்பா. இந்த வகையில உங்களுக்கு நான் இப்போ என்ன காட்ட போறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட வீட்லேயுமே வந்து சில பேர் வந்து சிலிண்டரை வந்து உண்மையிலேயே இது வரைக்குமே பாவிக்க தெரியாத ஆட்களும் இருக்கிறாங்க. பாவிக்க தெரியாண்டு இல்லை, பயத்தில். ஏன் இதை வச்சிருந்தா பயம், ஐயோ வெடிச்சிருமன்ற மாதிரி. ஏன் எங்களோட வீட்டில் எங்களோட அம்மா கூடி வந்து பயம் உண்மையிலேயே இருந்தா சிலிண்டர் பாவிக்க வேண்டாம் பாவிக்க வேண்டாம்னு சொல்லி இப்படிதான் நம்ம வந்து மழை தண்ணிக்குள்ள
மற்றது சில பேர் சிலிண்டர் வெளி முத்தத்தில் இருக்கும், அப்படி ஓட்டை சுழற்சி வயரால வெளியில வச்சிருப்பாங்க, அடுப்பு உள்ள காட்டுக்கு அவ்வளவு பயத்து மத்தியில தான் பாவிப்பாங்க. ஆனா நாங்கள் எப்படி பாவிக்கிறோம்னு சொல்லி பாருங்க.
உங்களுக்கு அதையும் கண்டிப்பாக காட்டுறேன். அதே மாதிரி தான் அம்மா சொன்ன மாதிரி மழை தண்ணி வந்தாலும் ஈரத்துக்குள்ள விறகு புளிச்சிருந்தாலும் அதை வாயால் அந்த குழல் வச்சு ஊதி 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 அதை செய்து சாப்பாடு செய்து கொடுப்பான். ஏன்டா அவளுக்கு வந்து பயம், தான் தனக்கொண்டு நடந்துருமண்டு இல்லை, தன்னால் இது வச்சிருக்கிறதால பிள்ளைகளுக்கு எதுவும் உண்டு ஆயிடக்கூடாது என்ற ஒரு காரணம். அதனடியால் அவனோட பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறது. அப்போ நாங்கள் வந்து இப்போ எங்களோட வீட்டை நாங்கள் சிலிண்டர் எப்படி பாவிக்கிறோம்ன்றதை காட்டுறோம். ஏன்னா நாங்கள் செய்கிறதை தான் எங்களோட பிள்ளைகள் என்ன செய்யும், அதைத்தான் செய்யும் எங்களோட பிள்ளைகளும். அப்போ அதற்குரிய மாதிரி இந்த சர்மி தான் போய் சில நேரங்கள் நெருப்படி இல்லைன்னு போய் சிலிண்டரில் கொளுத்துறது. நேற்றைய தினம் வந்து கேஸ் அதான் அதே மாதிரி தான் நேற்றைய தினம் கம்சியும் போய் பார்த்து கொண்டிருந்தேன் நான்.
சிலிண்டர்ல இல்லை, அடுப்புல, கேஸ் அடுப்புல
அதை போய் கொளுத்தினாலும் சொன்ன உடனே நெருப்படி எங்கள் வரைக்கும் இப்போ நான் போய் நெருப்பட்டி எல்லாமே வந்து வாங்கி கொண்டு தான் வந்தேன் நான். ஒன்று வாங்கியில ஒரு டசன் நெருப்பட்டி வாங்கி கொண்டு நான். காரணம் என்பது என்ன,
அது சில வேளை காணாம போயிடும். தேட பஞ்சில நைஸ் அதுகளை.
அதான் இந்த நெருப்பட்டி வந்து நீ எங்கே இருக்குமென்னு சொன்னால் இந்த நாய்க்குட்டிக்கு வைக்கிற மருந்து இருக்கு தானே, அந்த கிட்ட தான் இருக்கு.
போற எடுக்கிற இடத்துல வைக்கிறேன்.
முதல்ல வந்து
அது குளிர்றது இல்லை டக்குன்னு, அது சொப்பின் பையில சுற்றி வச்ச.
குளிர்னால அதை சொப்பின் பேக்கில் சுற்றி பாதுகாப்பாக வையுங்கோ. மிக மிக முக்கியமானது உண்டு. உங்களுக்கு நாங்கள் வீட்டிலையும் வந்து அடுப்பு இதில் பாவிக்கிறது இதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன்னு பாருங்க.
ஓகே, இப்போ நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். இப்போ எங்களோட அடுப்பை ஃபஸ்ட் டைமு காட்டுறேன் பாருங்கோவா. பக்கத்தில் தான் இந்த அடுப்பு எடுத்தேன். நாங்கள் முதல் சீட்டுக்கு எடுத்தோன்னு சொல்லி சொன்னாங்க. இது நல்ல கேஸ் அவ்வளோ இதாக ஹீட்டாக இருக்கும். ஆனால் இந்த அடுப்பை பாருங்கோ, இந்த என்ன சொல்லுங்க, இப்போ கறியல் வைக்கிற மாட்டா பொங்கி ஊதுப்பட்டா இது பட்டோன்னு அப்படியே கருகி கொண்டு இப்படியே தாண்டி இந்த தட்டை அப்படியே இதாக போகும். அது பாருங்க, அந்த உக்கள் வந்திருக்க மாதிரி இதுக்கு வந்து அப்படியே உருந்து கொட்டுப்பட்டுட்டு இது.
அது என்னடா ஹீட் ஏறுறது? ஆனால் அவங்க நான் சொல்லி தந்தவங்களும் 8 வருஷம் 10 வருஷம் பாவிக்கும் கேஸ்.
ஆனால் கேஸ் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா மாற்ற குடிக்க மாதிரி இருக்க வேண்டாம். அதெல்லாம் சும்மா ஆகாத. இந்த அடுப்பு அப்படியானது இல்லை, இந்த அடுப்பு அப்படியே பழுதாக போச்சு. இது பாவிக்கிறது இல்லை, நான் ஒன் பண்ணுறது இல்லை, இதை ஒன்று தான் பாவிக்கிறேன். இதுக்கு பக்கத்துலேயே தான் நஞ்சால பின்னால் வயரை கொண்டு வந்து இதுக்குள்ளே சிலிண்டர் வச்சுருக்கேன்.
எல்லாமே வந்து சில வேளை இந்த கேஸ் வந்து சில வேளை இதுக்குள்ளால லீக் ஆக பார்க்கும்.
ம்
மிக கவனமாக நீங்கள் இருக்க வேணும். அது சிலது வந்து நார்மலாக தான் இந்த மனம் வரும், ஆனால் டக்குன்னு வெடிச்சு போடும். இந்த அந்த இந்த ஏர் ரோட்டு எல்லாமே வந்து வச்சிருக்கிறவங்க இந்த பாருங்க ஸ்ப்ரிங் போர்ட்டை வயர்லாம் வச்சு இருக்கிறா.
நான் வயரெல்லாம் அப்புறம் மாற்றி நான் இங்கே இதெல்லாம் மாற்றி நான் எல்லாம் இது எலியல் கடிக்காமல் இருக்கிறதுக்காக
ஓகே, அப்போ இதை வந்து பார்த்துருப்பியல். ஆனால் இது வந்து இப்படி என்ன சொன்னால் பயம் இல்லாத மாதிரி அதை செயல்பட்டு கொண்டு இருக்கிறாவா. ஓகே, அப்போ இது வந்து பார்த்துருப்பீங்க செய்கிற ஒன்றையுமே வந்து மற்றது வந்து அந்த இடத்துல மறித்த, அதாவது சர்மீண்ட பக்கத்து வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து நடந்திருக்குது. அந்த அவங்களுடைய அதாச்சும் அந்த ஆசிரியருடைய ஆத்மா சாந்தி அடைய வேணும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்திச்சு கொள்கிறோம்.
அவங்களுக்கு அந்த நாங்களும் பிரார்த்திக்கிறோம்.
அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைகள் வந்து கவலைப்படாமல் இருக்க வேணும். உண்மையிலே வந்து யார் யார் எங்களுக்கு தெரியலை, தாய் தகப்பன் இந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, சித்தி மாமி யாராக இருந்தாலும் அவங்களை நல்லா பார்த்து நீங்கள் வந்து ஒரு படிப்பிச்சு தாய் எப்படி ஒரு கனவோடு நினைச்சு அவங்கள வளர்த்தாவோ அதே மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்து அவங்கள கண்டிப்பாக
ஒரு அன்பை அரவணைச்சு, ஒரு தாயை மாதிரி அரவணைச்சு அந்த பிள்ளைகளை பாதுகாத்து ஒரு நல்ல நிலைமையில கொண்டு விட்டால் அது ஒரு சந்தோஷம் என்ன.
ஏண்டா ஏன்னா அந்த பக்கத்தில் சில வீடியோ பார்க்குறாக்களா இருப்பினும் அதனுடையால தான் வீடியோ பார்க்குறாக்களா இல்லாட்டிலும் கண்டிப்பாக அந்த தாய் போன ஒரு துயரம் வந்து மனசோட பிள்ளைகளுக்கு இருக்கும். அது பெரிய அளவு படிக்கிறதுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடும். அந்த பாதிப்பு வராதபடிக்கு உங்களால் தான் முடியும். உங்களோட சௌரம் சித்தி மாமி அத்தை பெரியப்பான்னு இருக்கிறவங்களால தான் இது கண்டிப்பான முறையில் முடியும். நீங்கள் அந்த பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேணுமென்றதை நாங்கள் இந்த இடத்துல வந்து கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, அப்போ அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ இந்த கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க.